அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க, அவங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க. அனிதா சிஸ்டர் எங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. எனக்கு போன வருஷத்தை விட அதிகமாக தான் செக் வந்தது. சிஸ்டர்கிட்ட சொன்னேன், அனிதா சிஸ்டர்கிட்ட சொன்னேன், நீங்கள் கடனை அடைச்சிருங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதாம்மா ட்ரஸ்ட்டு மூலயமா பணம் கேட்டிருந்தேன் என் பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக. செக்கு இன்னைக்கு தான் வந்ததுங்க. அதனால என் பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. வாங்கி தான் ஃபீஸ் கட்டினேன். அந்த செக்கு வந்ததுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அனிதம்மா ட்ரஸ்ட் மூலயமா பணம் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க ஃபீஸ் கட்ட முடியாமல், அவங்களுக்குலாம் அனிதம்மா ட்ரஸ்ட் மூலயமா எல்லாருக்கும் உதவி கிடைக்கணும். நான் அதுக்காக எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொடுத்த மாதிரி உதவுன மாதிரி எனக்கு வருஷம் வருஷம் எனக்கு இந்த மாதிரி ஃபீஸ் தேவைப்படுது. அதுக்காக என் பையனுக்கு வருஷம் வருஷம் நீங்கள் உதவுங்க. அதுக்காக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அனிதம்மா ஹெல்பிங் ட்ரஸ்ட்டுக்கும் நன்றி, அனிதா சிஸ்டருக்கும் நன்றி. வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாகவே காசு வந்தது. ஆனால் சிஸ்டர் என்ன சொன்னாங்க, அதை வச்சு நீங்கள் வாங்கின கடனை அடைச்சிடுங்க, அவங்க எதுவுமே எங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. போன வருஷத்தை விட அதிகமாக தான் செக் வந்தது. சிஸ்டர்கிட்ட சொன்னேன், அனிதா சிஸ்டர்கிட்ட சொன்னேன், நீங்கள் கடனை அடைச்சிடுங்க, அவங்க நல்ல மனுஷங்க, எதுவும் எதிர்பார்க்கல அவங்க. அனிதா சிஸ்டர் எங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. அவங்க அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனுஷங்க, அவங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க.